வாணியம்பாடி அருகே சாராய வியாபாரியின் இருப்பிடத்தை காண்பிக்கும்படி அதே பகுதியை சேர்ந்த ஒருவரை காவல்துறையினர் விசாரணை செய்து தாக்கியதால் பொதுமக்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து சென்றபோது காவல்துறையினர் வழிமறித்து தாக்கியதாக கிராம மக்கள் குற்றம்சாட்டு. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த மதனாஞ்சேரி பகுதியை அமிர்தலிங்கம் என்பவர் தனது இரண்டு குழந்தைகளையும் பள்ளியில் விடுவதற்காக குழந்தைகளுடன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது அவ்வழியாக வந்த வாணியம்பாடி கிராமிய காவல்துறையினர் அமிர்தலிங்கத்தை வழிமறித்து மதனாஞ்சேரி பகுதியில் கள்ளசாராய வியாபாரி நடராஜன் இருப்பிடத்தை காண்பிக்கும்படி அமிர்தலிங்கத்திடம் காவல்துறையினர் கேட்டுள்ளனர். அப்பொழுது காவல்துறையினருக்கும் அமிர்தலிங்கத்திற்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அமிர்தலிங்கத்தை தாக்கி அவரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அமிர்தலிங்கத்தின் உறவினர்கள் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் வாணியம்பாடி கிராமிய காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு காவலர்கள் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்த அமிர்தலிங்கத்தை விடுவிக்க கோரி காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வாணியம்பாடி துணை காவல் கண்காணிப்பாளர் விஜயகுமார் காவல்துறையினர் மற்றும் அமிர்தலிங்கத்திடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.